நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 65 முதல் 80 வயது சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியர்களுக்கு 5 முதல் 20% கூடுதல் ஓய்வூதியம் சற்று முன் வெளியான 5 புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக 65 வயதால் 80 வயதிற்கு உட்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு வயதின் அடிப்படையில் 5 முதல் 20% வரை கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, இதற்கான வழிமுறைகள் என்ன, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது கருணைத் தொகை என்றும் அழைக்கப்படும் கூடுதல் ஓய்வூதியத்தை 65 வயதிலிருந்து தொடங்கி படிப்படியாக அதிகரிக்கும் பரிந்துரையை நாடாளுமன்ற குழு முன்வைத்துள்ளது. பணி ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி உள்ளது. சமீபத்தில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதிய சலுகைகளை இந்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் பணவீக்கத்திற்கு மத்தியில் வயதான ஓய்வு பெற்றவர்கள் மருத்துவ செலவுகள் மற்றும் பிற நிதி தேவைகள் உட்பட அவர்களின் வாழ்க்கை செலவுகளை நிர்வகிக்க உதவுவதற்கு இந்த கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இதுகுறித்து மத்திய அரசு ஒரு குறிப்பாணையை வெளியிட்டது. 80 வயதை எட்டும் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் கூடுதல் ஓய்வூதிய கொடுப்பனவுகளுக்கு தகுதி பெறுவார்கள் என அக்டோபர் 18, 2024 அன்று வெளியிடப்பட்ட இந்த அதிகாரப்பூர்வ குறிப்பாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயதான ஓய்வூதியதாரர்கள் போதுமான நிதி உதவியை பெறுவதை உறுதி செய்வதே இந்த ஏற்பாட்டின் நோக்கமாகும். இது அவர்கள் நியாயமான வாழ்க்கை தரத்தை தக்க வைக்க அனுமதிக்கிறது. இந்த கூடுதல் ஓய்வூதிய சலுகை குறித்து ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை விரிவான வழிகாட்டுதல்களை வகுத்துள்ளது. சிசிஎஸ் விதிகள் 2021 விதி 44 துணை விதி 6 படி ஓய்வூதியதாரர்களுக்கு வயதாகும் போது படிப்படியாக அதிகரித்த ஓய்வூதிய தொகைகளை பெறுவார்கள். பணவீக்கம் மற்றும் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் வாழ்க்கை செலவுகளை ஈடு செய்ய இந்த கூடுதல் ஓய்வூதியம் அவர்களுக்கு உதவும். கூடுதல் ஓய்வூதிய தொகை ஓய்வூதியதாரரின் வயதுக்கு ஏற்ப உயரும். இந்த உயர்வு பின்வருமாறும் இருக்கும். 80 முதல் 85 வயதுடைய ஓய்வூதியதாரர்கள் தங்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் 20% கூடுதலாக பெறுவார்கள். 85 வயது முதல் 90 வயதிற்குட்பட்டவர்கள் தங்கள் ஓய்வூதியத்தில் 30% அதிகரிப்பை பெறுவார்கள். 90 முதல் 95 வயதுடைய ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஓய்வூதியத்தில் 40% அதிகரிப்பை பெறுவார்கள். 95 வயது முதல் 100 வயதிற்குட்பட்டவர்கள் கூடுதலாக 50% ஓய்வூதியத்தை பெறுவார்கள். 100 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதை அடையும் ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஓய்வூதியத்தில் 100% அதிகரிப்பை பெறுவார்கள்.
இந்த கூடுதல் சலுகை ஓய்வூதியதாரர்கள் 80 வயதை அடையும் மாதத்தின் முதல் நாளிலிருந்து அமலுக்கு வரும். கூடுதல் ஓய்வூதிய சலுகைக்கான வயது வரம்பை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து தொடர்ந்து விவாதங்கள் நடந்து வருகின்றன. தற்போது ஓய்வூதியதாரர்கள் 80 வயதை எட்டிய பின்னரே அதிகரித்த ஓய்வூதியத்தை பெறுகிறார்கள். இருப்பினும் பல நிபுணர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் 65 முதல் 75 வயது வரையிலான காலகட்டத்தில்தான் நிதி சுமையை அதிகமாக உள்ளது என்றும் அந்த வயதில்தான் கூடுதல் ஓய்வூதியம் அதிகம் தேவைப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளனர். ஆகையால் 65 வயது முதலே கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. கருணைத்தொகை என்றும் அழைக்கப்படும் கூடுதல் ஓய்வூதியத்தை 65 வயதிலிருந்து தொடங்கி படிப்படியாக அதிகரிக்கும் பரிந்துரையை நாடாளுமன்ற குழு முன்வைத்துள்ளது. 65 வயதில் 5% அதிகரிப்பு, 70 வயதில் 10% அதிகரிப்பு, 75 வயதில் 15% அதிகரிப்பு, 80 வயதில் 20% அதிகரிப்பு. இந்த திட்டம் இப்போது பரிசீலனையில்தான் உள்ளது. இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டால் ஓய்வூதியதாரர்கள் ஓய்வு பெற்ற சில ஆண்டுகளிலேயே கூடுதல் ஓய்வூதியத்தை பெறத் தொடங்குவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள், கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், மேலும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் போய் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.